கர்த்தர் பகற்காலத்தில் தமது கிருபையை கட்டளையிடுகிறார். ராக்காலத்திலே அவரை பாடும் பாட்டு என் வாயில் இருக்கிறது. என் ஜீவனுடைய தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்கிறேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டு பதினைந்தாம் வசனம். அவர்கள் முதிர் வயதிலும் கனி தந்து புஷ்டியும் பசுமையாயிருப்பார்கள் என்பதே. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு புஷ்டியும் பசுமையுமாயிருப்பார்கள் என்பதே. இந்த தொண்ணூத்தி இரண்டாம் சங்கீதத்தில் கர்த்தர் உண்மை உள்ளவர் மற்றும் அவர் செய்த நன்மைகள் ஆசீர்வாதங்கள் பற்றியெல்லாம் சங்கீதக்காரன் விவரித்து சொல்லி கர்த்தரை துதிக்கிறார். கர்த்தர் எப்படியாக தம்முடைய ஜனங்களை பராமரித்து நடத்துகிறார் மற்றும் கர்த்தர் கொடுக்கும் ஆசீர்வாதங்கள் நிரந்தரமானவைகள் என்கிறார். இன்றைய தியான வசனத்தை பார்க்கும்போது முதிர் வயதிலும் கனி தருவார்கள் என்கிறார். கர்த்தரையே நம்பி இருக்கிறவர்கள் முதிர் வயதிலும் ஆரோக்கியமாக பலனுள்ளவர்களாக இருப்பார்கள். எப்படிப்பட்ட பலகீனம் உள்ளவர்களாக இருந்தாலும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும் போது எல்லாவற்றிற்கும் மேலாக இருப்பார்கள். பிரியமானவர்களே, நாம் கர்த்தரையே சார்ந்து கொண்டு இருக்கும்போது நம்முடைய பலகீனங்கள், எல்லா விதமான பிரச்சனைகள் எல்லாவற்றையும் மேற்கொள்ளும்படியாக கர்த்தர் நமக்கு பலனை கொடுத்து உன்னதமான நிலைக்கு நம்மை உயர்த்துவார். முதிர் வயதில் இருந்தாலும் கனி கொடுக்கும்படி செய்வார். அது மட்டுமல்லாது எப்போதும் புஷ்டியும் பசுமையாய் இருக்கும்படி செய்வார். எப்போதுமே கர்த்தரையே சார்ந்து கொண்டு அவருடைய சித்தத்தை நடப்பிக்கும்படிக்கு ஆயத்தமாயிருக்கிறோமோ அப்போது கர்த்தர் நமக்கு பலனையும் சமாதானத்தையும் விசுவாசம் மற்றும் ஞானம் பலன் அனைத்தையும் கொடுக்கிறவராயிருக்கிறார். நம் மூலமாக கர்த்தர் மகிமை அடைகிறவராயிருக்கிறார். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நீர் எப்படியாக உம்முடைய ஜனங்களை ஆசீர்வதிக்கிறீர் என்பதை வேதத்தில் பார்க்கிறோம். நீரே எங்களை கரம் பிடித்து நடத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.